வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். SBI வாடிக்கையாளர்களுக்கு ரெண்டு மிக மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. அனைத்து, அதாவது SBI வாடிக்கையாளர்கள் அனைவருமே காணொலியை முழுமைக்கும் பாருங்க மக்களே, கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போதான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்தியாவில் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான SBI வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை வழங்கி வருகிறது. தற்போது வாடிக்கையாளர்களுக்கு முக்கியமான செய்தி ஒன்றையும் வெளியாகி இருக்கிறது. அதாவது SBI WhatsApp banking சேவை அறிமுகம் செய்யப்பட்டு இருக்கிறது மக்களே. இந்த ஒரு சேவை மூலயமாக அனைத்து தகவலையும் வாட்ஸ்அப் மூலயமாக பெற முடியும். இது ஏற்கனவே அறிமுகம் செய்யப்பட்டிருந்தாலும் பலருக்கும் இது போன்ற ஒரு சேவை இருக்கிறது என்று தற்போது வரை தெரியாமல் உள்ளது. வாட்ஸ்அப்பில் எந்தெந்த சேவைகளை பெறலாம் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் உங்களுடைய வங்கி கணக்கை இருப்பை சரிபார்க்கலாம். சிறு சிறு அறிக்கை 10 பரிவர்த்தனைகள் வரை, கணக்கு அறிக்கை 250 பரிவர்த்தனைகள் வரை, வீட்டு கடன் மற்றும் கல்வி கடன், வட்டி சான்று, ஓய்வூதிய சீட்டு சேவை, கடன் தொடர்பான தகவல், வீட்டு கடன், கார் கடன், தங்க கடன் மற்றும் கல்வி கடன், அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள் மற்றும் வட்டி விகிதங்கள் ஆகியவை பல சேவைகள் வசதிகளும் இதில் உள்ளது மக்களே. அது மட்டும் இல்லாமல் SBIயில் எந்த ஒரு எண்ணை பதிவு செய்திருந்தாலும் அந்த ஒரு எண்ணிலிருந்து என்னென்ன ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணணும் அப்படின்றது திரையில் ஆதாரமாக ஓடும், அதை பாருங்க. அந்த ஒரு எண்ணிலிருந்து, அதாவது +91 72 08 933 148 என்ற ஒரு எண்ணுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு பிறகு உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு ஒரு செய்தி வரும் மக்களே. அந்த ஒரு செய்தியின் மூலியமாக பதிவு உறுதிப்படுத்தப்பட்டதும் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிலிருந்து 9022690226 என்ற ஒரு எண்ணுக்கு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப வேண்டும். பிறகு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இது மக்களுக்கு ரொம்பவும் ஒரு பயனுள்ள சேவையாக இருக்கும். ஏன்னா வாட்ஸ்அப் அடிக்கடி நம்ம எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆப் தான். ஸோ ரெண்டாவது அறிவிப்பாக SBI வாடிக்கையாளர்களுக்கு இன்னொரு முக்கியமான அறிவிப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வங்கினாலே உங்களுக்கு தெரியும், அதில் விளையாட்டு விஷயம், அது மட்டும் இல்லாமல் அலட்சியமாக இருக்கவே கூடாது, அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் என்னதான் நம்ம உஷாராக இருந்தாலும் மோசடி செய்யக்கூடியவர்கள் நம்மளை நம்ப வைக்கும் விதமாக மோசடிகளை செய்கிறார்கள். இதில் நம்ம மேலே குறைய சொல்ல முடியாது, ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது பேங்க்கிட்ட இருந்து வர மெசேஜ் மாதிரி. ஸோ அதற்கு வந்துட்டு SBI ஒரு கடிவாளம் போட்டிருக்கிறாங்க. எங்களிடமிருந்து எந்த ஒரு செய்தி வந்தாலும் அதில் வந்து என்னென்ன குறியீடு இருக்குன்னா, உங்களுடைய மெசேஜில் SMSல வரக்கூடிய எந்த ஒரு செய்தியுமே SBI BNK, SBI INB, SB YONO, ATM SB, அதன் பிறகு கடைசியாக SBI/SB அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இதுதான் மக்களே, எங்களிடமிருந்து எந்த ஒரு செய்தி வந்தாலுமே இந்த ஒரு குறியீட்டுடன் வந்த செய்தி மட்டும்தான் அதிகாரப்பூர்வ செய்தி. வேற எப்படின்னா வந்துச்சுன்னா அது மோசடியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வாடிக்கையாளர்கள் அனைவரும் உஷாராக இருக்கணும். இருந்த போதிலும் உங்களுக்கு டவுட்டாக இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய வங்கி கிளையை அணுகுவது நல்லது மக்களே. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.